ஏற்றமேங்கிற அணி தலைவர் வந்து இர வீழ்ச்சியேன்னு பேசின அந்த மூணு பேருடைய கருத்துக்களுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து நீங்க ஏ- நேர்மறை எண்ணங்களை மட்டுமே இணையத்துல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. இல்ல நேர்மறை எண்ணங்கள் இருக்கு, ஆனா எதிர்மறை எண்ணங்களை நிறைய எடுத்துக்கிறாங்க, அதனால அது வீழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு நம்ம அன்புக்குரிய தம்பி பரத்குமார் அவர்கள்.
அவையின் நடுவராக வீற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் அவர்களே, என்னை போல எதிரணியின் தலைவராக இருக்கக்கூடிய இணை பேராசிரியர் அவர்களே, மாணவ செல்வங்களே, எங்கள் துறை தலைவர் அவர்களே, என்னுடன் பணியாற்றும் பேராசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிமையான காலை பொழுதில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இளைஞர் வாழ்வில் இணையம் ஏற்றமா வீழ்ச்சியா அப்படிங்கிற இந்த பட்டிமன்றத்துல வீழ்ச்சி தான் அப்படின்னு அடிச்சு பேசுறதுக்கு தான் நாங்கள் நாலு பேர் வந்திருக்கிறோம். அதுல குமாரசாமி ஐயா முதல்ல பேசும்போது இளைஞர்கள்லாம் இணையத்துல நிறைய பயன் பெறாங்க, நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஐயா பேச ஆரம்பிச்ச உடனே பின்னாடி நாலு பேர் போனை தான் நோண்டிட்டு இருக்கிறான், இன்னும் நோண்டிட்டு தான் இருக்காங்க. இனிமேல் ஒண்ணு பண்ணுங்க, ஐயா எப்ப எல்லாம் கிளாஸ் எடுக்க வர்றாங்களோ அப்ப எல்லாம் போனை வச்சு நோண்டுங்க. ஏதாவது கேட்டாங்கன்னா ஐயா நீங்க சொன்னதான் பாக்குறேன்னு சொல்லுங்க. நாலு பேர் எங்க எங்க நாலு பேர்த்த பார்த்து மிரட்டிட்டு போயிருக்காங்க. அதுதான் உண்மை. முதல்ல பேசின என்னுடைய மாணவன் கிஷோர், ஒண்ணு இல்ல தம்பி ஏன் என்னை அவ்வளவு தூரம் புகழ்ந்து பேசிட்டாங்கன்னா நேற்று வகுப்புல சரியா படிக்கலன்னு கொஞ்சம் திட்டிட்டேன். அதனால எங்க ஐயா அட்டண்டன்ஸே ஆன்லைன்ல தான் எடுக்கிறாரு அப்படி இப்படின்னு அள்ளி போட்டுட்டு போயிட்டான். வேற ஒண்ணும் இல்லை, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இன்ஸ்டாகிராம்ல யூடியூப்ல எல்லாம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கிஷோர் சொன்னாப்ல. உண்மைதான், யூடியூப்ல சம்பாதிக்கிறாங்க, இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கிறான். ஆயிரத்துல ஒருத்தன், லட்சத்துல பத்து பேர் சம்பாதிக்கிறான். எத்தனை பேர் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸுக்காகவும் லைக்குக்காகவும் கமெண்ட்டுக்காகவும் ஷேருக்காகவும் ட்ரெயினுக்கு முன்னாடி நின்று போட்டோ எடுத்து செத்து போறான். அதைத்தான் நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். இணையத்தினால இளைஞர்கள் பயன் பெறாங்க, சுத்தமா கெட்டு போச்சு அப்படின்னு நாங்க சொல்ல வரல. கெட்டு போயிடாதீங்க அப்படின்னு தான் நாங்க சொல்ல வந்திருக்கோமே தவிர எங்களை பார்த்து ஏன் இப்படி கோவப்படுறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஜிபி முத்து ஃபேமஸ் ஆனாரு, ஃபேமஸ் ஆயிருன்னு சொன்னாங்க சொன்னாங்க. ஜிபி முத்து ஃபேமஸ் ஆகிறத விட அதுக்கு முன்னாடி மன உளைச்சலுக்கு ஆளானான், அதுதான் உண்மை. அதுக்கு பிறகு ஆன்லைன்ல அட்டண்டன்ஸ் எடுக்கிறோம், ஆஃப்லைன்ல அட்டண்டன்ஸ் எடுத்தா அட்டண்டன்ஸ் நோட்டு டேமேஜ் ஆயிரும், மழையில நனைஞ்சிரும். ஆமா, ஆசிரியர்கள்லாம் அட்டண்டன்ஸ் எடுத்து மழையில கொண்டு போய் வச்சுட்டு அப்புறம் தான் அடுத்த வேலை பார்க்கணும். ஆன்லைன்ல அட்டண்டன்ஸ் எடுத்தா டேமேஜ் ஆகாதான் ரெண்டு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். டெலிட்னு ஒரு பட்டன் அமுக்கிட்டா மூணு வருஷத்துக்கு மொத்தமா போயிரு. அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? பட்டிமன்றமே ஆன்லைன்ல பார்த்து தான் நடத்துறோமா? எங்க இங்க தலைப்பு அதுவா கொடுத்துருக்காங்க. பட்டிமன்றம் ஆன்லைன்ல பார்த்து பேசுறாங்களா ஆஃப்லைன்ல? இணையம் இளைஞர்களுடைய வாழ்க்கையில் ஏற்றமா வீழ்ச்சியா அப்படின்னு தலைப்பு கொடுத்திருந்தா தம்பி அறிவாளித்தனமா என்னன்னு சொல்றாரு, ஆன்லைன்ல தான் பட்டிமன்றம் நடத்துறது, அதுவா இங்க வாதம் என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இளைஞர்கள் மட்டும் இல்லாம எங்க ஐயா ஐயா கூட ஏதோ அந்த தொண்ணூறு வயசு கிழவ மாதிரி என்னை ஆக்கிட்டாப்ல கடைசியில. இளைஞர்கள் மட்டும் இல்லாம எங்க ஐயாவே இணையத்தை தான் பாக்குறேன். எனக்குன்னு தொண்ணூறு வயசாவே ஆகுது, நானும் இளைஞன் தாயா. என்ன கிளாஸ்ல திட்டிட்டன்றதுக்காக இப்படி இல்லாம ஐயா பழி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அன்பு தம்பி சபரிவாசன், விமானம் போறதை பத்தியும் சேட்டலைட்டை பத்தியும் நிறைய சொன்னாங்க. உண்மைதான், விமானம் நேரத்தை குறைக்குது, போக்குவரத்து டைமை குறைக்குது, காஸ்ட்டை குறைக்குது, எல்லாமே நமக்கு ஓகே தான். விமானம் இப்போ ஒரு விமானம் எங்க விழுந்துச்சுன்னே போலீஸ் வச்சு தானே தேடி கண்டுபிடிச்சாங்க. அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க யாரும்? ரொம்ப பெருசா சேட்டலைட் சேட்டலைட்னே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு சபரிவாசன் பத்தி ரொம்ப ஒரு அருமையான கருத்து இங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா நிறைய பேசியிருக்காப்புல, அதுக்கு பதில் எனக்கு கொடுக்கணும் இல்ல. இந்த வளர்தமிழ் மன்றம் போட்டி நடத்தினதுல ஒரு நாலஞ்சு நாளா எல்லாரும் போட்டியில வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நடக்கிறத வேடிக்கையும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தம்பி எங்க கிளாஸ்ல ரீசெண்டா சார்கிட்ட ஓடி சொல்லிட்டு அங்க வந்து உட்காந்து இணையத்தை தான் பார்த்துட்டு இருந்தாப்புல, எந்த போட்டியிலுமே கலந்துக்கல. இதெல்லாம் எப்படி இளைஞர்களுடைய வாழ்க்கையில ஏற்றமா? இந்த பக்கம் கிளாஸும் கட் ஆயிருச்சு, அந்த பக்கம் ஒரு சர்டிபிகேட், பார்ட்டிசிபேட் சர்டிபிகேட் கூட கிடைக்காது. இதுதான் இளைஞர்களின் வாழ்க்கையில ஏற்றம்னு தம்பி பேச வந்திருக்கிறாரு. அதுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து கை தட்டிட்டு வந்திருக்கிறீங்க. அதே போல கொரோனா காலத்துல இணையம் இல்லைன்னா கல்வியே கெட்டு போயிருக்கும் ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லி தம்பி அருமையா சொன்னாப்புல. உண்மைதான். கொரோனா காலத்துல அந்த ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா ஆன்லைன் இல்லைன்னா, இணையம் இல்லைன்னா, போன் இல்லைன்னா நிறைய பேர், நிறைய இளைஞர்களுடைய கல்வி கெட்டு போயிருக்குன்னா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எல்லாருமே ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணி வந்திருப்பீங்க. ஒரு நாளாவது ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிருப்பீங்க, ஒரு வருஷமாவது ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிருப்பீங்க. எத்தனை பேர் போனையும் போன்ல மைக்கையும் வீடியோவையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு சுட்டு விளையாண்டுட்டு இருந்தீங்க, உங்களுக்கே தெரியும். சரியா, இளைஞர்களுடைய வாழ்க்கையில இணையம் ஆன்லைன் கிளாஸ் ஏற்றம் தான், ஏற்றமாவே வச்சுக்கலாம். அப்புறம் எதுக்கு கொரோனா முடிஞ்சோடனே காலேஜ் ஸ்கூல் எல்லாம் ரீஓப்பன் பண்ணி விட்டாங்க? அதான் இணையத்திலே ஏற்றம் ஆகுது, அங்கேயே ஏற்றிட்டு போக வேண்டியதானே, ஏன் அப்புறம் மறுபடியும் காலேஜ் ஸ்கூல் எல்லாம் ரீஓப்பன் பண்றாங்க? இணையத்துல தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு அகாடமி இருக்கு. அது எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? நூலகம் டாட் ஓஆர்ஜி லட்சக்கணக்கான புத்தகங்கள் குமிஞ்சு கிடக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. ஆனா சோசியல் மீடியா எத்தனை இருக்குன்னு கேளுங்க. இப்ப தம்பி கொட்டாய் விடுற மாதிரி ஒருத்தர் வேகமா வரிசையா சொல்லுவான். இன்ஸ்டாகிராம் இருக்கு சார், ஃபேஸ்புக் இருக்கு சார், டெலிகிராம் இருக்கு சார், அது சார், இது சார் சொல்லி வரிசையா வரும். இந்த இன்ஸ்டாகிராம் டெலகிராம்னால நமக்கு யூசேஜை விட நம்மளை வீழ்ச்சிக்கு தள்ளுற பாதை தான் அதிகமா இருக்கே தவிர ஏற்றம் அதிகமா இல்லை. அதைத்தான் நாங்க சொல்ல வந்திருக்கோம். அதே போல அன்பு சகோதரி பெர்லின் சொன்னாங்க, ஜிபிஎஸ் சுத்தல்ல விடுது அப்படிங்கிற கருத்தை மறுத்தாங்க. சரி, சுத்தல்ல விளையாடி சமயபுரம் வரைக்குமாவது கொண்டு வந்து விட்டா பரவாயில்ல. ஏ இடையில ஒரு தடவை போட்டுட்டு இந்த பாலத்து மேல ஒரு வண்டி போய் ஆக்சிடென்ட் ஆகி செத்துச்சு, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதை தான் நாங்க சொல்ல வந்திருக்கோம். கேமுல ரிசல்ட் அட்டண்டன்ஸ் எல்லாமே ஆன்லைன்ல தான் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒத்துக்கிறோம், ஆன்லைன்ல தான் அட்டண்டன்ஸ் எடுக்கிறோம், ஆன்லைன்ல தான் ரிசல்ட் பப்ளிக் பப்ளிஷ் பண்றோம், எல்லாமே ஓகே. கிளாஸ் எதுல எடுக்கிறோம்? ஆன்லைன்ல அட்டண்டன்ஸ் போட்டாலும் வகுப்பு ஆஃப்லைன்ல தான் நடக்குது. அதைத்தான் நாங்க சொல்ல வந்திருக்கோம். ஜிபேனால நிறைய யூஸ் இருக்கு. ஒரு ரூபா கூட டிரான்சாக்ஷன் ஈஸியா பண்ணிக்கலாம், யாருக்கிட்டையும் போய் பிச்சை எடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இனிமேல் ஒண்ணு பண்ணுங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லாதவங்க எல்லாம் பிச்சை எடுங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க அவங்க. அதனுடைய பொருள் அப்படி கிடையாது, நம்ம வேற மாதிரி எடுத்துக்கலாம். ஜிபேனால நிறைய யூசேஜ் இருக்கு, நாங்க ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரே ஒரு லிங்கை தெரியாம டச் பண்ணி பாருங்க, ஒரு ரூபா மட்டும் இல்ல, உங்க ஒரு உங்க அக்கௌண்ட்ல ஒரு ரூபா கூட இல்லாம எல்லாம் காலியாயிரும். ஆமாவா இல்லையா?
வண்டிக்கு ஃபைன் போட்டாங்க, ஹெல்மெட் போடல, ஒரே நிமிஷத்துல ஸ்கேன் பண்ணாங்க, வண்டியினுடைய ஃபுல் டீடைல்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா பேசினாங்க. ஐயா, அவங்க வண்டிக்கு ஃபைன் போடுறது ஏற்றம்னு ஒரு பக்கம் பேசிட்டு போயிருக்காங்க, அதுக்கு நல்லா கைத்தட்டல் வேற கொடுத்துருக்கீங்க. வண்டிக்கு ஃபைன் போடுறது ஏற்றமாயா? நம்ம காசு தான் லாஸ் ஆகுது, அது வீழ்ச்சி தானே, அது எப்படி ஏற்றமாகும்? மெட் பிளஸ்ல ஆர்டர் பண்ணா என்ன வேணாலும் வீடு தேடி மெடிக்கல் மெடிக்கல் ஷாப்ல இருந்து வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடிலாம் டாக்டர் சஜஷனோட தான் மருந்து வாங்கணும். இன்னைக்கு யாருடைய சஜஷனுமே இல்லாம கண்ட மாத்திரை வாங்கி நம்ம திங்கிறோம், கண்ட மருந்து நம்ம பயன்படுத்துறோம். அதனால கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. அதை தாம நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். இணையம் ஏற்றம் தான், ஆனா இப்படியெல்லாம் ஏறிட்டு போச்சுன்னா ஒரே ஏரியா பாறை ஏற வேண்டியதான். அதை தான் நாங்க சொல்ல வரோம். ஆன்லைன்ல ட்ரெயினுக்கு டிக்கெட் புக் பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆன்லைன்ல ட்ரெயின் ட்ரெயினுக்கு டிக்கெட் புக் பண்ற எல்லாத்துக்குமே ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகுறது இல்ல. வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்துட்டு நாளைக்கு ட்ரெயின் அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரம் உங்க டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அமௌண்ட் பாதி அமௌண்ட் தான் ரீஃபண்ட் ஆகும். ஆனா நீங்க நேர்ல போய் டிக்கெட் புக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அந்த டிக்கெட் கேன்சல் ஆகவே ஆகாது. அதை தான் நாங்க மெயினா பேச வந்திருக்கோம். அதே போல ஆன்லைன்ல தட்டுங்க தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இனிமேல் எல்லாரும் என்ன பண்ணுங்க, காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை ஆன்லைன்ல தட்டி தட்டி பாருங்க. எதுவும் தாலி கட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலையா, பெர்லின்னு வந்து சட்டையை பிடிச்சி கேளுங்க, ஏமா எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏன்னா அந்த மாதிரி தானே தட்டுங்க தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல புலி வந்துச்சு பேசுச்சுன்னு ஒரு கதை சொன்னாங்க, அதுக்கு எல்லாரும் அருமையா கை தட்டிங்க. ஐயா புலி பேசுதுன்னு சொல்றாங்க, அதுக்கு நீங்க கை தட்டுறீங்களா ஐயா? இதுதான் இணையம் வீழ்ச்சி ஆகிட்டு இருக்கு. எத்தனை முறை கேட்டாலும் இணையம் சொல்லும். எங்க வாத்தியார் கோச்சுப்பாரு, அம்மா திட்டுவாங்க, ஃப்ரெண்டு நக்கல் அடிப்பான், எல்லாம் சரிதான். இணையத்துல நீங்க என்ன கேட்கறீங்க அப்படிங்கறதான் விஷயம். பாட சம்பந்தமானதை தவிர்த்து பாட சம்பந்தம் அல்லாததை கேட்டாலும் இணையம் கொடுக்கும். ஆனா அம்மாட்ட போய் நீங்க வேற ஏதாவது ஒண்ணு கேளுங்க, விளக்கமாறு தான் பேசும். ஆமாவா இல்லையா? தப்பான விஷயத்த நம்ம பேரண்ட்ஸ் கிட்டவோ வேற யாருக்கிட்டவோ கேட்க முடியாது. ஆனா நீங்க இணையத்துக்கிட்ட சரியான விஷயத்த கேட்டாலும் சொல்லும், தப்பான விஷயத்த கேட்டாலும் சொல்லும். தப்பான விஷயத்த கேட்காதீங்க அப்படின்றதுனால தான் நாங்க வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி பேச வந்திருக்கோமே தவிர மொத்தமா வீழ்ச்சின்னு நாங்க பேச வரல. இணையத்தினால ஏராளமான நன்மைகள் இருக்கு, நாங்க மறுக்கல. ஆனா இன்றைய இளைய சமுதாயம் அந்த ஏற்றத்தை நோக்கி போகாம வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கே அப்படின்னு வருத்தத்துல தான் நாங்க கூறிக்கிட்டு இருக்கிறோம். ஐயா சொன்னாங்க, ஆன்லைன்ல நோட்ஸ் எடுத்தோம், பட்டிமன்றத்துல எதிரணியில பேச வந்திருக்கிறவங்களே ஆன்லைன் பார்த்து தான் பேச வந்திருக்காங்க அப்படின்னு. இன்னும் சும்மா நல்ல காலத்திலேயே டவர் கிடைக்க மாட்டேங்குது. எங்க ஹாஸ்டல்ல ஃபோன் பேசணும்னாலே போனை தூக்கிட்டு எங்கேயாவது காட்டுக்குள்ள போக வேண்டியதா இருக்கு. இன்னொரு வேடிக்கை என்னன்னு பாருங்க, ஆன்லைன்ல தானே நாங்கெல்லாம் நோட்ஸ் எடுத்தோம், ஐயாவே ஆஃப்லைன்ல நோட்ஸ் எடுத்து நோட் பேட் வச்சு பேசிட்டு இருக்காரு. இதை யாருமே நோட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே போல ஐயா சொன்னாரு, நேர்ல தான் I love you சொல்ல முடியல, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயாவது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலையாவது I love you சொல்லிட்டு அவன் மனசு சந்தோஷப்பட்டு போட்டோம் அப்படின்னு. இனிமேல் நீங்க ஒண்ணு பண்ணுங்கய்யா, யாரும் காலேஜுக்கு வராதீங்க. ஏன்னா காலேஜுக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளாஸ்ல வந்து உட்காந்துட்டு I love you I love you status போட்டுட்டே இருங்க. படிக்கலாம் யாரும் வேண்டாம்.
அதுலேயும் கொஞ்சம் போர் அடிச்சிருச்சுன்னா அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிடும்.
ரைட், அதான் அதான் ஏற்றம். அப்படி ஏற்றத்தை நோக்கி தான் தமிழ்நாடு போய்கிட்டு இருக்கு. அப்புறம் சர்க்கரை பாகற்காய் அப்படின்லாம் ஐயா நிறைய சொன்னாங்க.
சர்க்கரை உடலுக்கு நல்லதோ இல்லையோ, பாகற்காய் அதை விட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சத்தானது. அதே மாதிரிதான் இணையம் அப்படிங்கிறதும் அது சர்க்கரையாகவும் இருக்கும், பாகற்காயாகவும் இருக்கும். நீங்க அதை தப்பா பயன்படுத்திடாதீங்க. பாகற்காய் கெடுதலா இருந்தாலும் அதுல நன்மை இருக்கு. அதே மாதிரிதான் இந்த இணையத்துல நீங்க என்னத்தை கேட்டீங்கனாலும் கொடுக்குது. அந்த மாதிரி என்னத்தை கேட்டாலும் கொடுக்குற இணையத்தை நோக்கி போகாதீங்க. எதை எதை கேட்கணுமோ அதை அதை மட்டும் கேளுங்க. சர்க்கரையா பயன்படுத்துறதும் பாகற்காயா பயன்படுத்துறதும் உங்களுடைய கையில தான் இருக்கு. அதே போல தலை குனிஞ்சு நடக்கிறத பத்தி ஐயா சொன்னாங்க. எல்லாருமே இன்னைக்கு போன் நோண்டிட்டு தலை குனிஞ்சிட்டு இணையத்தை பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு. நீ வேணா ஒண்ணு பண்ணுங்கயா, எல்லாருமே போனை நோண்டிட்டே போங்க, பக்கத்துல சாக்கடை வரும், அப்பயும் போன் நோண்டிட்டே போனா பொசுக்குன்னு உள்ள விழுந்துருவீங்க. நாடு எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஒரு பிராக்டிக்கலா ஒரு ஒன்னு ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அமெரிக்கால இன்னைக்கு ரீசெண்டா நடத்தின ஒரு ஆய்வு ஒண்ணு சொல்லுது. என்ன அப்படின்னா, ஒரு நாளுக்கு ஒரு மனிதன் சராசரியா ரெண்டாயிரம் தடவை இந்த போனை தொடுறானோ, நோண்டிக்கிட்டே தடவிக்கிட்டே இருக்கானோ. எதனால? இணையம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இதுக்கு சராசரியா ஒரு மனுஷன் ரெண்டாயிரம் தடவை ஒரு போனை நோண்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்காவில் நடந்த ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. அதே போல முன்னையே சொன்ன மாதிரி ஸ்டடி வெப்சைட்ஸ் நிறைய இருக்கு, ஆப்ஸ் நிறைய இருக்கு, அப்ளிகேஷன்ஸ். நீங்களாம் ஏஐ படிக்கிறீங்க, ஆன்லைன்ல யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்கு, ஆஃப்லைன்ல யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்கு. ஆனா அது எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்டா தெரியாது. அதனால நாங்க என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இணையம் வீழ்ச்சி வீழ்ச்சின்னு நாங்க சொல்ல வரல, அதுக்கு நாங்க நாலு பேர் வரல. ஏற்றம் நிறைய இருக்கு, அந்த ஏற்றத்தை நோக்கி போங்க, வீழ்ச்சியை நோக்கி போய் வீழ்ந்து போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க சொல்ல வந்திருக்கோம். இப்போ நான் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறேன், ஒரு புக்கு படிக்கிறேன். அதே நியூஸ் பேப்பரை நானும் படிக்கலாம், எங்க அப்பாவும் படிக்கலாம், எங்க அம்மாவும் படிக்கலாம். நாளைக்கு எனக்கு பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸும் அந்த நியூஸ் பேப்பர் இருந்ததுன்னா படிக்கலாம். இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ற போனை உங்க அப்பாவை நம்பி கொடுக்க முடியுமா? கொடுப்பீங்களா? முதல்ல யூடியூப்ல நீங்க என்ன பாக்குறீங்க, வாட்ஸ்அப்ல நீங்க யார்கிட்ட சேட் பண்றீங்க, இன்ஸ்டாகிராம்ல நீங்க என்ன ஸ்டோரி போடுறீங்கன்னு உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும்.
சரி.
அதை தான் நாங்க பேச வந்திருக்கிறோம். ஆனா வாழ்க்கையில இருக்கக்கூடிய யதார்த்தத்தை நம்ம மறந்துடுறோம். இப்போ இன்ஸ்டாகிராம்ல நீங்க இதுதான் போடுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா பத்தாயிரம் ரூபாய் போட்டு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் போ- காசு போட்டு போன் வாங்கி கொடுக்குற உங்க அப்பாவுக்கே தெரியாம தான் நீங்க இன்ஸ்டாகிராம்ல என்னென்னமோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, வாட்ஸ்அப்ல யார் யார்கிட்ட சேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணி வீழ்ந்து போயிடாதீங்கன்னு தான் நாங்க நாலு பேர் பேச வந்திருக்கோமே தவிர, இணையத்துல ஏற்றமே இல்லை, எல்லாம் இணையத்தினால வீழ்ந்து தான் போறாங்கன்னு நாங்க பேச வரல. அதனால இணையத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏற்றத்தை நோக்கி போறதை விட வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் வீழ்ந்து போயிடாதீங்க, சுதாரிச்சுக்குங்க, சூதானமா இருந்துங்கன்னு தான் சொல்ல வந்திருக்கோம். நடுவர் நல்லதொரு தீர்ப்பை வழங்குவார் என்ற நம்பிக்கையோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.